மரத்தில் மறைந்தது மாம யானை மரத்தை மறைத்தது மாமலை யானை அப்புறம் பரத்தை மறைத்தது பார்முதல் பூதம் பரத்தில் மறைந்தது பார்முதல் பூதம் ரொம்ப எல்லாருக்கும் தெரிஞ்சது அது அதுதான் வேதாந்தம் அதில் ஃபுல்லாக சொல்லப்பட்டிருக்கு இல்லையா யானை பொம்மை பார்க்கும்போது இது மரம் அனேது யாருக்கும் ஞாபகம் வருதில்லை மரத்தை பார்க்கும்போது அதில் யானை இருக்கா இதில் அப்புறம் அந்த கார்பெண்டர் அதை கொண்டு வர மண்ணு பார்க்கும்போது குடம் இருக்கானே அதில் தெரியலையே ஆனால் குடம் வந்ததுக்கப்புறம் மண் மறந்து போச்சு அதே போல் இந்த பஞ்சமகாபூதங்கள் எல்லாம் வந்து பார்க்கும்போது அது பரபிரம்மும் சத்தியம் தெரியல இல்லையா அப்போ சத் അപ്പോൾ ഇതെങ്ങനെയെന്ന് വന്നിച്ച് അത് സത്യം മൂലം ആ